Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது 2024 ஆண்டு முடிந்து 2025 ஆண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் 4 நாட்களுமே இருக்குது. அதாவது 4 நாட்கள் மட்டும்தான் 2024இல் இருக்குது. 2024 முடிந்து 2025 பிறக்கக்கூடிய ஆண்டு வந்து ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலைவிதியை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடைகிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அவங்கவுங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு 2025 ஜனவரியிலிருந்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப முழுமையாக நடந்து பலனடைங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ பார்த்து அந்த பலன்களுக்கேற்ப 2025 புத்தாண்டு ஜனவரியிலேருந்து நடந்துக்குங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பலன்களை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய இந்த ஆண்டு பொருட்களுடைய விற்பனை மிகவும் உங்கள் ராசிக்கு நன்றாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களும் நண்பர்களும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து காரிய வெற்றியானது உண்டாகும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அப்படி வரக்கூடிய சந்தோஷமான செய்திகளை நல்லா என்ஜாய் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் படிப்படியான வளர்ச்சியை வந்து காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வளர்ச்சியை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வருமானம் வந்து நன்றாக இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும்போது சேமிப்பு வந்து பாருங்க. செலவும் ஒரு பக்கம் அதிகமாகும். செலவு அதிகமாகிறத தயவு செய்து குறைத்துக்குங்க. அப்புறம் சக ஊழியர்களால் நன்மை அடைவீங்க. ஸோ உதவிகள் ஏதாவது வேணும்னா சக ஊழியர்கள் கிட்ட தாராளமாக கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்படும். அதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் புதிய ஆண்டு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு உழைக்கணும். அந்த ஒரு உழைப்பு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் இதை ஒரு தாரக மந்திரமாக கொண்டு ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்க புத்தாண்டுலேருந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாவே போதும், உங்களுக்கு வெற்றியானது தடுக்காம கிடைக்கப்படும். ஸோ இதுதாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து நெக்ஸ்ட் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய புதிய ஆண்டு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க கவனம் தேவை என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியம். அப்பதான் உங்களுக்கு வெற்றியானது ஈஸியாக கிடைக்கும். பணவரவு கூட உங்களுக்கு புதிய ஆண்டுல அதிகரிக்கும். இதனால காரிய தடங்கல்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். பணவரவு அதிகரித்து காரிய தடங்கள் குறையும் போது புது விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும், தயவு செய்து அந்த கவலையை போக்குற மாதிரி செயல்படுங்க. அப்புறம் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி வந்து கிடைக்கக்கூடும். ஏதாவது உதவிகள் வேணும்னா நண்பர்கள் கிட்ட வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்புறம் புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய நட்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதில் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து ஒரு விஷயங்கள்லாம் வந்து செய்கிறதா இருந்தால் ஹார்ட் ஒர்க்கோட செய்யுங்க. நியாயமான பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வெற்றியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்கள டக்குன்னு நம்பாதீங்க. அவங்க கிட்ட கவனமாக செயல்படுவது நல்லது. ஆக மொத்தம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு ஜனவரியிலிருந்து ஏற்றிறக்கமான பலன்கள் தாங்க கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் ரிஷபராசி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்றதா இருந்தால் மகிழலாம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே உறவானது பலப்படும். பிள்ளைகள் கூட மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை நீங்கள் செய்யணும். அப்புறம் மனதில் ஏதாவது கவலை இருந்து வருவதை நீங்கள் தயவு செய்து மாற்றிக்கொள்ளணும். இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள்லாம் வந்து குறையும். அப்புறம் ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வதன் மூலம் மன நிம்மதியானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உழைப்பிற்கான அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள்லாம் வந்து நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய காரியங்களை எல்லாமே வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசுக்கு அசை பண்ணிக்கவும் முடியும். ஆக மொத்தம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். இந்த பலன்கள் ஷேர் பண்ணல, உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இதற்கேற்ப புதிய ஆண்டு ஜனவரியில் நடந்துக்குங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பொதுவாக கலைத்துறையிலையும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு செயற்கரிய செயல்களை செய்யறது புதிய ஆண்டு ஜனவரியிலிருந்து அவசியம். அப்பதான் எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது. இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கணும். இல்லைன்னா அவங்க உங்களை சாய்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள அதிக முயற்சி பண்ணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். மீறி மாட்டிக்கிட்டிங்கன்னா வெளியே வருவது புதிய ஆண்டு ஜனவரியிலேருந்து ரொம்ப கஷ்டம். ஸோ பார்த்து எல்லாத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆண்டு ஜனவரியிலேருந்து கடினமாக உழைத்தாதான் உங்கள் துறையில் உங்களுக்கான வெற்றி வாகையை சூட முடியும். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவது ஈஸியாக அமையும். உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளும். இல்லைனா உங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு ஜனவரியிலிருந்து இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து விட்டு வரணும். இதை செய்தால் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 26. மொத்தமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.